வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அட்வொகேட் ஆர் முகுந்தன். பத்திரப்பதிவு சட்டத்தில் திருத்தம் செய்து 77A என்ற ஒரு சட்ட திருத்தம் தமிழக அரசு கொண்டு வந்ததை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் செல்லாது என்று அறிவித்தது குறித்து 2 வீடியோ ஏற்கனவே போட்டிருந்தோம். அதெல்லாம் பார்த்துட்டு சில கமெண்ட்ஸ் வருது. கமெண்ட்ஸ்ல சந்தேகங்கள் கேட்குறாங்க. அது பற்றி இந்த வீடியோவில் ஒரு சில கமெண்ட்ஸை அதுக்கு உண்டான விளக்கத்தையும் பார்க்கலாம். சுரேஷ்குமார் என்பவர் கேட்கிறாரு, ஏற்கனவே இந்த சட்டத்தின் மூலம் ரத்து செய்த பத்திரங்களின் நிலை என்ன? அதை பற்றி நீதிமன்றமும் கூறவில்லை, பதிவு தலைவர்களும் கூறவில்லை, இதற்கு பரிகாரம் என்ன? இதை பற்றி தெளிவாக வீடியோ பண்ணணும்னு கேட்கிறாரு. ஒரு சட்டம் 77A என்ற ஒரு அந்த சட்டம் நீதிமன்றத்தால் செல்லாது என்று நீக்கப்பட்டு விட்டது. அப்போ அந்த சட்டத்தின் கீழ் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளும் செல்லாது. இது குறிப்பா சொல்ல வேண்டும் என்று இல்லை, அதை நாமளே அதை இன்ஃபர் பண்ணிக்கணும். அதனால இந்த 77A சட்டப்பிரிவை பயன்படுத்தி மாவட்ட பதிவாளர் எந்த ஒரு உத்தரவு போட்டு இருந்தாலும் அந்த உத்தரவும் செல்லாது. அந்த உத்தரவு போடுவதற்கு முன் என்ன நிலை இருந்ததோ அதே நிலை தான் தொடரும். அதுக்கடுத்து தங்கப்பாண்டியன் என்பவர் கேட்கிறாரு, மீண்டும் இந்த வழக்கு 12/8/2024 கிளாரிபிகேஷன் பற்றிய விபரம் என்ன? அதை பற்றிய விபரத்தை கூறவில்லை நீங்கள் என்று கேட்கிறாங்க. கிளாரிபிகேஷன் என்று சொல்வதை விட ஒரு சில சேனல்ல வீடியோஸ்ல நான் பார்த்தேன், அதாவது ரிவிஷன் போனாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ரிவிஷன், ரிவ்யூ இதெல்லாம் எதுவும் போகல. ரிவிஷன் என்பதற்கு இதுல பாசிபிலிட்டிஸ் எதுவும் கிடையாது. ரிவ்யூ என்பது அந்த நீதிமன்றம் ஏதாவது தவறான தீர்ப்பை சொல்லியிருந்தா அது அவங்க பார்வைக்கு கொண்டு வந்திருந்தா அவங்களே அதை சரி பண்றது தான் ரிவ்யூ. ரிவ்யூன்றதுக்கும் இதுல ஸ்கோப்பு கிடையாது. ஏன்னா நீதிமன்றம் மிக தெளிவாக அலசி ஆராய்ந்து 500 பக்கங்களுக்கு மேல இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதனால ரிவ்யூ பண்றது என்பது வாய்ப்பு இல்லை. இதுக்கு மேல ரிவிஷன் என்பது இல்லை. இதுக்கு மேல இந்த சட்டப்பிரிவு செல்லும் என்று தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு தான் போகணும். அதனால ரிவ்யூ ரிவிஷன்றதெல்லாம் இப்போதைக்கு அதுல எதுவும் கிடையாது. 12/8/2024 மற்றும் 19/8/2024 நடந்த விஷயங்கள் என்னன்னா, அதுல அந்த ஜட்ஜ்மெண்ட்ல சில கேட்டகரைசேஷன்ஸ் மாறி இருந்தது. கேட்டகரைசேஷன்னா எந்தெந்த ரிட் அப்பீல்ஸ் பலது இருந்தது, ரிட் பெட்டிஷன் பலது இருந்தது. இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கக்கூடியதை கிளப் பண்ணி வச்சிருந்தாங்க. எது எது கன்சிடர் த ரெப்ரசன்டேஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான வழக்குகள் இருந்தது. மாவட்ட பதிவாளர் போட்ட உத்தரவை எதிர்த்த ஒரு சில வழக்குகள் இருக்குது. இதெல்லாம் கேட்டகரைஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த கேட்டகரைஸ் பண்ணும்போது சிலது மாறி இருந்தது. இது பியூர்லி ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ. அது நீதிமன்றம் அந்த கேட்டகரைசேஷன் மாறி இருந்ததை சரி பண்ணதுக்காக அந்த வழக்குகளை லிஸ்ட் பண்ணாங்க. இது ரிவ்யூவோ ரிவிஷனோ கிடையாது. மீண்டும் அதுலயும் தெளிவாக சொல்லிக்கிறாங்க, அந்த 77A என்பது அன்கான்ஸ்டிடியூஷனல் என்று சொன்னதுல எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் அதுல ஒரு இந்த 19/8/2024 வந்த வழக்குல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இம்பர்சனேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆள்மாறாட்டங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா ரிட் பெட்டிஷன் மூலமா கூட தீர்வு காண முடியும் என்பதை சொல்லியிருக்காங்க. இந்த மெயின் வழக்குகளுடைய ஜட்ஜ்மெண்ட்ல கூட சொல்லியிருக்காங்க.
ஒரு மோசடி பத்திரத்தை அல்லது ஒரு பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றால் சிவில் நீதிமன்றத்துக்கு தான் போகணும். ஒரு பத்திரத்தை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் சிவில் நீதிமன்றத்துக்கு தான் இருக்கு. ஆனால் அதிகாரிகள் தங்கள் கடமையை செய்ய தவறியிருந்தாலோ அல்லது தங்களுடைய பணியை தவறாக செய்திருந்தாலோ ரிட் பெட்டிஷன் மூலம் நீதிமன்றம் அதை திருத்தக்கூடிய வாய்ப்பு என்பது எப்போதுமே இருக்கிறது. இது அந்தந்த இண்டிவிஜுவல் கேஸை பொறுத்து தான் முடிவு செய்ய வேண்டும். அதனால அது ஒரு வாய்ப்பு இருக்கு, சிவில் நீதிமன்றம் அல்லது ரிட் மனு உயர் நீதிமன்றத்துல. அது ஒரு வழக்கை பொறுத்து மாறுபடும். அதனால அந்த வாய்ப்பும் இருக்கிறது. அது அந்த மனுவில் சொல்லியிருந்தாங்க. அதே போல மற்றொரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. 77A என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு சட்டப்பிரிவு மட்டும்தான் செல்லாது என்று சொல்லிட்டாங்க. அதுல அந்த 22A 22B என்ற சட்டப்பிரிவுலாம் இருக்கு. அதாவது மோசடி பத்திரங்களை பதிவு செய்யக்கூடாது சார் பதிவாளர். அதே போல அரசாங்க நிலம் இதெல்லாம், வக்ஃப் போர்டு நிலம், பூமிதான நிலம் இதெல்லாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணக்கூடாது என்பதெல்லாம் 22A 22B என்ற சட்டப்பிரிவுலாம் இருக்கு. அதே மாதிரி ஃபோர்ஜரிக்கு எஃப்ஐஆர் போடக்கூடிய சட்டப்பிரிவுலாம் இருக்கு. அதே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட்ல செக்ஷன் 83ன்னு சொல்றாரு. 83 to file FIR fraudulent registration, அதெல்லாம் நீக்கலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உண்மைதான், அதெல்லாம் நீக்கலை. இந்த மோசடி பத்திரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம முக்கியமாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஏன் இதை நீதிமன்றம் இந்த சட்டப்பிரிவு செல்லாதுன்னு சொல்லுச்சுன்னா, மாவட்ட பதிவாளர்களுக்கு அளவுக்கு அதிகமான நீதிபதிகளுக்கு உண்டான பார்த்து முடிவு செய்ய வேண்டிய விஷயம், ஜுடிஷியலி ட்ரைன்டு மைண்டு சொல்லுவாங்க. அதுபோல ஒரு நீதித்துறையால் பயிற்சி அளிக்கப்பட்ட ஒரு நபர் செய்யக்கூடிய விஷயத்தை எக்ஸிகியூட்டிவ்ல இருக்கிறவங்க செய்ய முடியாது. அதுக்காக தான் இதை வந்து அந்த சட்டம் செல்லாது என்று சொன்னார்கள் ஒழிய, ஒரு மோசடி ஆகணும், ஒரு ஃபோர்ஜரி பண்ணிட்டாங்க, ஒரு ஆள் மாறாட்டம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து காவல்துறையில புகார் எடுக்கலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய குற்றவியல் சட்டங்களின்படியும் சரி, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட்ல உள்ள சட்டங்களின்படி குற்றவியல் நடவடிக்கைகள்லாம் எடுக்கலாம். அதை ரத்து என்று வரும்போது தான் சிவில் நீதிமன்றமோ இல்லை உயர் நீதிமன்றத்தையோ அணுக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால மற்ற ரெமடிஸ் எல்லாம், அந்த கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கக்கூடிய ரெமடிஸ் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி 22A 22Bலாம் இருக்குது. அதனால மோசடி பத்திரங்களை எப்பவுமே சார் பதிவாளர்கள் பதிவு செய்யக்கூடாது. பதிவு செய்தால் அவர்களை தண்டிக்கக்கூடிய அந்த சட்டப்பிரிவுலாம் இருக்குது. இப்போதைக்கு வியூவர்ஸ் எழுப்பிய முக்கியமான இந்த மூன்று சந்தேகங்களுக்கு பதில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க, அதற்கும் பதில் கொடுக்க முயற்சி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.